இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். புகலிட கோரிக்கையாளர்கள் விடுதியில் தீவிர மோதல், ஒருவர் காயம், சந்தேக நபர் கைது. சுவிஸ் அரசின் நிதி உதவியை பெற்று வந்த பெண்ணுக்கு அரசு அளித்த அதிர்ச்சி. ஐந்து ஆண்டுகளில் சுவிஸ் குடியுரிமை பெறலாமா? சுவிஸ் அரசு வெளியிட்ட புதிய தகவல். சுவிட்சர்லாந்தின் நுழைவு தடை விதிக்கப்பட்ட அல்ஜீரியர் திருட்டு சம்பவத்தில் கைது. எல்லை கட்டுப்பாடுகளை மேலும் பலப்படுத்தும் சுவிட்சர்லாந்து அரசு. லுசர்னில் பாதசாரி கடவையில் கார் மோதி பதினைந்து வயது சிறுவன் படுகாயம். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. தொடர்பான விரிவான செய்திகள். ஆராய்ச்சி திட்டங்களுக்காக விலங்குகள் பரிசோதனை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்ற முயற்சியை சுவிஸ் மத்திய அரசு நிராகரித்துள்ளது. அதன் நியாயப்படுத்தலில் அத்தகைய தடை மருத்துவ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சியின் முக்கியமான பகுதிகளுக்கு கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று அரசாங்கம் கூறுகிறது. புதிய மருந்துகள், சிகிச்சை முறைகள் மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் வளர்ச்சியில் விலங்கு பரிசோதனையானது முக்கிய பங்கு வகிக்கிறது. பல ஆராய்ச்சி திட்டங்கள், குறிப்பாக மருத்துவத்தில் புதிய சிகிச்சைகள் மனிதர்களுக்கு பயன்படுத்தப்படுவதற்கு முன்பு அவற்றின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை சரிபார்க்க விலங்குகளை சோதனை செய்வதை நம்பியுள்ளன. இந்த விருப்பம் இல்லாமல் மருத்துவத்தின் முக்கியமான முன்னேற்றங்கள் மிகவும் கடினமாகவோ அல்லது தாமதமாகவோ செய்யப்படலாம். கூடுதலாக விலங்கு சோதனைக்கு தடை விதிக்கப்பட்டால் அறிவியல் மற்றும் வணிகத்துக்கான இடமாக சுவிட்சர்லாந்தை கணிசமாக பலவீனப்படுத்தும் என்று மத்திய அரசு அஞ்சுகிறது. நாடு அதன் உயர்தர பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் அறிவியல் பரிசோதனைகளை பெரிதும் நம்பியிருக்கும் மருந்து நிறுவனங்களுக்காக அறியப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விலங்கு சோதனை தடை செய்யப்பட்டால் பல ஆராய்ச்சி திட்டங்கள் வெளிநாடுகளுக்கு மாற்றப்படலாம். இது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். தடையை நிராகரித்தாலும் ஆராய்ச்சியில் விலங்குகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மத்திய அரசு வலியுறுத்துகிறது. எனவே இது விலங்குகள் பரிசோதனைக்கான கடுமையான விதிமுறைகளை ஆதரிக்கிறது. அத்துடன் மாற்று சோதனை முறைகளின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ஆய்வக விலங்குகளின் பாதுகாப்பிற்கான கடுமையான சட்டங்கள் சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. மேலும் விலங்குகளின் துன்பத்தை முடிந்தவரை குறைக்கவும் மாற்று முறைகள் இருந்தால் அவற்றை ஆதரிக்கவும் ஆராய்ச்சியாளர்கள் கடமைப்பட்டுள்ளனர். விலங்கு பரிசோதனையானது முற்றிலும் அவசியமான போது மாத்திரமே மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் தொடர்ந்து பணியாற்ற விரும்புகிறது. அதே நேரத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் முறைகள் உருவாக்கப்பட்டன. அவை நீண்ட காலத்திற்கு விலங்கு சோதனையை மாற்றும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை லுசர்னின் லிட்டாவ் மாவட்டத்தில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. பாதசாரி கடவையை கடக்கும் போது பதினைந்து வயது சிறுவன் கார் மோதி பலத்த காயமடைந்தார். லுசர்னஸ்திராசவில் இரவு ஒன்பது பதினைந்து அளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அந்த வாலிபர் பாதசாரி கடவையை கடக்கும் போது லிட்டாவ் திசையில் பயணித்த வாகனம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்த மோதலின் விளைவாக பாதசாரி குறிப்பிடத்தக்க காயங்களுக்கு ஆளானார். நூற்று நாற்பத்தி நான்கு மீட்பு படையினர் விபத்து நடந்த இடத்துக்கு விரைந்து வந்து காயமடைந்த நபருக்கு சிகிச்சை அளித்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவருடைய தற்போதைய உடல்நிலை குறித்து எந்த தகவலும் இல்லை. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. ஓட்டுநர் மிக வேகமாக பயணம் செய்தாரா, பார்வை திறன் குறைவாக இருந்ததா அல்லது அந்த இளைஞன் கடப்பதை தாமதமாக கவனித்தாரா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விபத்தின் சரியான போக்கை தெளிவுபடுத்த போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். லுசர்னஸ்திராச ஒரு பரபரப்பான பிரதான சாலை. மேலும் இதுபோன்ற விபத்துகள் சாலை போக்குவரத்தில் எச்சரிக்கையும் கவனமும் எவ்வளவு முக்கியம் என்பதை விளக்குகிறது. இதுபோன்ற அசம்பாவித சம்பவங்களை தவிர்க்க வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் எப்போதும் கவனமாக இருக்கவும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்கவும் போலீசார் எச்சரித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து ஒரு பணக்கார நாடு. ஆனால் இந்த செல்வம் சமமாக விநியோகிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. லீ டெம் செய்தித்தாள் நியமித்த ஒரு புதிய ஆய்வின்படி மக்கள் தொகையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பணக்காரர்களில் ஒரு சதவீதம் பேர் மொத்த செல்வத்தில் நாற்பத்தி இரண்டு சதவீதத்தை வைத்துள்ளார்கள் என கூறப்படுகிறது. அதாவது மிகப்பெரிய பணக்காரர்களின் ஒரு சிறிய குழு நாட்டில் உள்ள அனைத்து பணம் மற்றும் சொத்துக்களில் கிட்டத்தட்ட பாதியை கட்டுப்படுத்துகிறது. மீதமுள்ள மக்கள் மீதமுள்ள பகுதியை பகிர்ந்து கொள்கின்றனர். இருப்பினும் சமத்துவமின்மையானது மண்டலத்தை பொறுத்து மாறுபடும். சில பிராந்தியங்களில் செல்வம் இன்னும் சமமற்ற முறையில் விநியோகிக்கப்படுகிறது. நிட்வால்டன் மாகாணம் மிகப்பெரிய சமத்துவமின்மையை கொண்டுள்ளது. அங்கு ஒரு சதவீத பணக்காரர் மொத்த செல்வத்தில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்தை வைத்திருக்கிறார்கள். பாசல் ஸ்டட்டில் இது அறுபத்தொரு சதவீதமாகவும் ஜெனீவாவில் ஐம்பத்தாறு சதவீதமாகவும் உள்ளது. இந்த சமத்துவமின்மைக்கு ஒரு காரணம் சுவிட்சர்லாந்து பணக்காரர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கவர்ச்சிகரமான இடமாக உள்ளது. சில மண்டலங்களில் குறிப்பாக குறைந்த வரிகள் இருக்கின்றன. அவை செல்வந்தர்களையும் பெரிய நிறுவனங்களையும் இருக்கின்றன. இதன் விளைவாக சில பகுதிகளில் செல்வம் அதிகமாக குவிகிறது. சிலர் இந்த சமத்துவமின்மையை சிக்கலாக்குகின்றனர். இது சமூக பதற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். ஏனென்றால் பணக்காரர்களுக்கும் குறைவான பணக்காரர்களுக்கும் இடையிலான வேறுபாடு மிகவும் அதிகமாகிவிடும். இருப்பினும் சுவிட்சர்லாந்தில் ஏழை மக்களை ஆதரிக்க ஒரு நல்ல சமூக பாதுகாப்பு அமைப்பு உள்ளது என்று மற்றவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் செல்வம் எவ்வளவு நியாயமாக விநியோகிக்கப்படுகிறது என்ற கேள்வி தொடர்ந்தும் விவாதிக்கப்படுகிறது. துர்கவ் மாகாணத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு வெயின்ஃபெல்டனில் உள்ள ஷூல்ஸ்திராசவில் உள்ள ஒரு வணிக கட்டிடத்தில் உடைப்பு ஏற்பட்டது. காவல்துறையின் விரிவான நடவடிக்கையால் குற்றம் நடந்த சிறிது நேரத்திலேயே சந்தேக நபர் கைதானார். அதிகாலை இரண்டு மணியளவில் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு வணிக சொத்து உடைக்கப்பட்டதாக தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு ரோந்து போலீசார் அனுப்பப்பட்டனர். எனினும் அவசர சேவை பிரிவினர் வந்து பார்த்த வேளை கொள்ளையன் தப்பிச் சென்றிருந்தான். துர்கவ் கண்டோனல் போலீசார் உடனடியாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் கழித்து ரோந்து போலீசார் குற்றம் நடந்த இடத்துக்கு அருகில் ஒரு சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்தனர். அதிகாரிகள் அந்த நபரிடம் திருடப்பட்ட பொருட்களை கண்டுபிடித்தனர்.
மேலும் ஆதாரங்களை பாதுகாப்பதற்காக தடயவியல் சேவை சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டது. நிகழ்வுகளின் சரியான வரிசையை மறுகட்டமைப்பதற்காக நிபுணர்கள் தடயங்களை ஆய்வு செய்தனர். கைது செய்யப்பட்டவர் அல்ஜீரியாவை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்தது. ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் நுழைய தடை விதிக்கப்பட்டாலும் அவர் அங்கு தங்கியிருப்பதும் தெரிய வந்தது. மேலும் குற்ற செயல்களுக்கு அந்த நபர் காரணமாக இருக்கலாம் என போலீசார் தற்போது விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் பற்றிய மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. எல்லை கட்டுப்பாட்டை பலப்படுத்த சுவிஸ் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. சட்டவிரோத குடியேற்றங்களை சிறப்பாக கட்டுப்படுத்தவும் நாட்டுக்குள் பாதுகாப்பை உறுதி செய்யவும் எல்லையில் நடக்கும் குற்றங்களை கட்டுப்படுத்தவும் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மாநிலங்கள் கவுன்சிலின் மாநில அரசியல் ஆணையத்தின் முன்மொழிவை பெடரல் கவுன்சில் ஏற்றுக்கொண்டது. செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதியின்றி சுவிட்சர்லாந்தில் தங்கியிருக்கும் அத்துடன் புகலிடம் கோரி விண்ணப்பிக்காதவர்கள் தொடர்ந்து தங்கள் சொந்த நாடுகளுக்கு அல்லது பாதுகாப்பான மூன்றாம் நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்று இந்த பயன்பாடு கோருகிறது. இது சட்டபூர்வ குடியிருப்பு அந்தஸ்து இல்லாதவர்கள் சுவிட்சர்லாந்தில் நிரந்தரமாக தங்குவதை தடுக்கும் நோக்கம் கொண்டது. இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ள ஆணையம் எல்லை கட்டுப்பாட்டை வலுப்படுத்துவது நாட்டில் அதிக பாதுகாப்புக்கு வழிவகுக்கும் என்று கருத்து வெளியிட்டது. இருப்பினும் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகம் ஏற்கனவே எல்லைகளில் முக்கியமான சோதனைகள் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஆயினும் கூட சட்டவிரோத இடம்பெயர்வு மற்றும் எல்லை தாண்டிய குற்றங்களை மிகவும் திறம்பட எதிர்த்து போராடுவதற்கு மேலும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியமாகும். பெடரல் கவுன்சில் தனது அறிக்கையில் ஆணையத்தின் கவலைகளை புரிந்து கொண்டு ஆதரவு அளிப்பதாக கூறியது. எவ்வாறாயினும் அனைத்து புதிய நடவடிக்கைகளும் சுவிட்சர்லாந்தின் சர்வதேச கடமைகளின் கட்டமைப்பிற்குள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெளிவுபடுத்தினார். சுவிட்சர்லாந்து ஷெங்கன் பகுதியின் ஒரு பகுதி. இதில் நிலையான எல்லை கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. இதன் பொருள் சுவிட்சர்லாந்து அதன் எல்லைகளை சிறப்பாக கண்காணிக்க முடியும். ஆனால் இன்னும் ஷெங்கன் ஒப்பந்தத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டிருக்கிறது. இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் பெடரல் கவுன்சில் இப்போது குறிப்பாக எல்லை கட்டுப்பாடுகளை வலுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும். இது மற்றவர்களோடு அதிகரித்த மொபைல் கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு பணியாளர்களை இலக்காக பயன்படுத்துதல் மற்றும் புதிய தொழில்நுட்ப கண்காணிப்பு முறைகள் ஆகியவை அடங்கும். மேலும் சட்டவிரோத நுழைவுகளை ஆரம்ப நிலையிலேயே தடுக்கும் வகையில் அண்டை நாடுகளோடு எவ்வாறு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது என்பது குறித்து ஆராயப்படுகிறது. குடியேற்றம் மற்றும் பாதுகாப்பு பிரச்சினை சுவிஸ் அரசியலில் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை இந்த முடிவு காட்டுகிறது. செல்லுபடியாகும் வசிப்பிட அந்தஸ்து உள்ளவர்களுக்கு நாடு திறந்திருப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் விரும்புகிறது. ஆனால் அதே நேரத்தில் எல்லையில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் குற்ற செயல்கள் இன்னும் தொடர்ந்து போராடுகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் தற்போதுள்ள பத்து ஆண்டுகளுக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகள் வசித்த பிறகு வெளிநாட்டவர்கள் சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாமா என்பது குறித்து சுவிட்சர்லாந்தில் பொது வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இருப்பினும் வாக்கெடுப்புக்கான சரியான திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. இருப்பினும் பெடரல் கவுன்சில் இந்த முயற்சிக்கு எதிராக தெளிவாக பேசியது. அத்துடன் வாக்காளர்கள் அதை நிராகரிக்க பரிந்துரைக்கிறது. புதன்கிழமை ஓர் அறிக்கையில் இயற்கை மயமாக்கலுக்கு முன் தங்கியிருக்கும் காலத்தை குறைப்பது மண்டலங்களின் பொறுப்புகளை மட்டுப்படுத்தும், அத்துடன் சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி அமைப்பை பலவீனப்படுத்தும் என்று அரசாங்கம் கூறியது. சுவிட்சர்லாந்தில் இயற்கை மயமாக்கல் செயல்முறை ஒரே மாதிரியாக ஒழுங்குபடுத்தப்படவில்லை. மண்டலங்கள் மற்றும் நகராட்சிகள் அவற்றின் சொந்த தேர்வு சுதந்திரம் மற்றும் கூடுதல் தேவைகளை விதிக்கலாம். எவ்வாறாயினும் சுவிட்சர்லாந்து முழுவதும் இதே விதிகள் பொருந்தும் என்றும் ஒரே மாதிரியான நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்றும் மனுவை துவக்கியவர்கள் கோருகின்றனர். இதன் அர்த்தம் மண்டலங்கள் மற்றும் நகராட்சிகள் இயற்கை மயமாக்கலுக்கான தங்கள் சொந்த அளவுகோல்களை அமைக்க குறைவான வழியை கொண்டிருக்கும். முன் முயற்சியை நிராகரித்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் இயற்கை மயமாக்கல் செயல்முறையை மேம்படுத்த முடியும் என்பதை பெடரல் கவுன்சில் அங்கீகரித்துள்ளது. இந்த காரணத்திற்காக தேர்வு முறைக்கான விருப்பங்களை ஆய்வு செய்ய மத்திய நீதித்துறை மற்றும் காவல்துறையின் ஆய்வுகளை அவர் நம்ப விரும்புகிறார். மேலும் இயற்கை மயமாக்கல் நேர்காணலுக்கான நெறிமுறைகளின் தரம் மேம்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் நடைமுறைகள் மிகவும் வெளிப்படையானதாகவும் திறமையாகவும் சீரானதாகவும் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் இயற்கை மயமாக்கல் செயல்முறை நியாயமானதாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறது. இருப்பினும் மண்டலங்கள் மற்றும் நகராட்சிகளின் அதிகாரங்களை மிக கடுமையாக கட்டுப்படுத்துகிறது. சுவிஸ் குடியுரிமையின் எதிர்கால ஒழுங்குமுறை பற்றிய விவாதம் தொடரும் எனவும் இறுதி முடிவு மக்களின் கைகளிலேயே உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லுசர்ன் கண்டோனல் பகுதியொன்றில் பூனை ஒன்றை குப்பை தொட்டியில் வீசிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், ஷூவ்ஹெய்மில் குப்பை தொட்டி ஒன்றினுள் இருந்து ஒரு பூனை கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த விலங்கை பார்த்து ஒருவர் போலீசில் புகார் கொடுத்தார். ஒரு போலீஸ் ரோந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து குப்பை தொட்டியில் இருந்த பூனையை பாதுகாப்பாக விடுவிக்க முடிந்தது. துரதிருஷ்டவசமாக பூனைக்கு சிப் பொருத்தப்படவில்லை. எனவே அது யாருடையது, அது எப்படி கொள்கலனுக்குள் வந்தது என்பது தெளிவாக இல்லை. எனினும் பூனை இப்போது பாதுகாப்பாக உள்ளது. அனாதரவாக விடப்படும் விலங்குகளை பார்த்து உதவுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வழக்கு காட்டுகிறது. விலங்கு காப்பகம் ஒன்றில் பராமரிப்புக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள பூனைக்குட்டி தற்போது நலமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனினும் பூனை யாருடையது, அதை யார் குப்பை தொட்டியினுள் வீசிச் சென்றார்கள் என்பது தொடர்பில் லூசர்ன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழன் மாலை கண்டோன் சுக்கில் உள்ள உன்டேகேரி நகராட்சியில் உள்ள புகலிட விடுதியில் இரண்டு குடியிருப்பாளர்களுக்கிடையே வன்முறை மோதல் ஏற்பட்டது. ஒருவர் கத்தியால் குத்தி காயமடைந்தார். சுமார் எட்டு முப்பது அளவில் ஜுக் போலீஸ் நடவடிக்கை மையத்துக்கு அவசர அழைப்பு வந்தது. சுகஸ்திராசவில் உள்ள ஒரு புகலிட விடுதியில் இருவர் வாக்குவாதம் செய்ததாகவும் மோதல் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை தெளிவுபடுத்துவதற்கென பல போலீஸ் ரோந்துகள் உடனடியாக நிறுத்தப்பட்டன. தளத்தில் அதிகாரிகள் தகராறில் ஈடுபட்ட பலரை சந்தித்தனர். இவர்கள் ஈராக், அல்ஜீரியா மற்றும் சிரியாவிலிருந்து வந்த இருபத்தேழு முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட ஐந்து ஆண்கள் ஆவர். முதற்கட்ட விசாரணைகளின் பிரகாரம் இரு குடியிருப்பாளர்களுக்கிடையே வாய் தகராறில் முதலில் தகராறு தொடங்கியது. ஆனால் பின்னர் நிலைமை மோசமடைந்துள்ளது. ஈராக்கைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயது நபர் அல்ஜீரியாவை சேர்ந்த முப்பத்தொரு வயது நபரை கத்தியால் தாக்கினார். பாதிக்கப்பட்டவரின் கைகள் மற்றும் மேல் உடல் பகுதியில் வெட்டுக்கள் ஏற்பட்டுள்ளன. அதிர்ஷ்டவசமாக காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல. ஆனால் அந்த நபரை சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. அன்று மாலையே இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். ஜுக் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் அவருக்கு எதிராக குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டது. சம்பவம் நடந்த இடத்திலிருந்து மற்ற நான்கு பேரும் தகராறில் ஈடுபட்டதாக முதலில் சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் மோதலை சமரசம் செய்ய மாத்திரமே முயன்றது விசாரணையில் தெரிய வந்தது. அதனால் அவர்கள் மீது எந்த சந்தேகமும் இல்லை. இந்த சம்பவத்தின் சரியான வரிசையை தெளிவுபடுத்த போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ரஷ்ய துருப்புகள் யுக்ரைனை ஆக்கிரமித்தன. அப்போதிருந்து யுக்ரைன் அதன் சுதந்திரம் மற்றும் இறையாண்மைக்காக போராடுகிறது. எனவே சுவிட்சர்லாந்தில் உள்ள யுஏ கிரை சங்கம் எதிர்வரும் திங்கட்கிழமை சென்ட் காலனில் ஒரு அமைதியான போராட்டத்தை ஏற்பாடு செய்கிறது. யுக்ரைனிய மக்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவிக்க அமைதியான நடவடிக்கையில் பங்கேற்க அனைவரையும் சங்கம் அழைக்கிறது. இது யுக்ரைனுடனான ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு நினைவூட்டுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் கோன்ஹாஸ் பிளட்ஸில் மாலை நான்கு மணிக்கு தொடங்கி நகர மையத்தின் வழியாக ஒரு பேரணிக்கு பிறகு மீண்டும் மாலை ஆறு மணிக்கு முடிவடைகிறது எனவும் குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.